புரட்சியை உரைக்கும் மரியா. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். புரட்சியை உரைக்கும் மரியா. வேறு விதமாய் சொன்னால் புரட்சியை உதித்த, புரட்சியை இந்த சமுதாயத்தில் வித்திட்ட மரியா என்று சொல்லலாம். தூய ஆவியில் நிரம்பி மரியா பாடல் பாடுகின்றார்கள். அந்த பாடல் முழுதுமே ஒரு இறைவாக்காக இருக்கிறது. அந்த பாடல் முழுதுமே சமநீதியை, சமூக நீதியை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அந்த பாடல் முழுவதுமே கடவுளுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த பாடல் முழுவதுமே ஒரு புரட்சியை நாம் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, சமுதாயம் என்று சொன்னால், சமூகம் என்று சொன்னால் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படி இருப்பதைத்தான் கடவுள் விரும்புகிறார் என்பதை பயப்படாதபடி அந்த யூத சமுதாயத்திலே தூய ஆவியில் நிரம்பி தன் பாடல் வழியாக மரியா அங்கே எடுத்துரைக்கிறதை பார்க்கிறோம். ஒன்று, இதுமுறை எல்லா தலைமுறையும் என்னை பேருடையாள் என போற்றும். சொல்ல முடியுமா? யூத சமுதாயத்தை சொல்ல முடியுமா ஒரு பெண்? இங்கே சொல்லுகிறார் மரியா, இன்னிலேந்து எல்லா சந்ததியும் என்னை பேருடையாள் என போற்றும். யாரெல்லாம் கடவுளுக்கு அஞ்சி வாழ்கிறார்களோ அவர்களுக்கு கடவுள் இரக்கம் காட்டுகிறார் என்று சொன்னார். கடவுள் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார் என்று இறைவாக்கு உரைத்தார். செருக்குள்ளோரை அவர் ஆண்டவர் சிதறடிக்கிறார் என்று சொன்னார். வலியோரை அரியணையிலிருந்து வீழ்த்துகிறார் என்று சொன்னார். தாழ்நிலையில் உள்ளவரை கடவுள் உயர்த்துகிறார் என்று சொன்னார். பசித்தோரை நலன்களால் நிரப்புகிறார், செல்வரையோ வெறுங்கையாய் அனுப்பிவிடுகிறார் என்று சொன்னார். எல்லாவற்றுக்கும் மேலாக பிரியமானவர்களே, எல்லா மக்களையும், அவருக்கு பயந்த எல்லா மக்களையும், இஸ்ராயேல் மக்களையும் இதோ அவர் இரக்கத்தோடு நினைவில் கொள்ளுகிறார் என்று சொன்னார். எல்லாவற்றுக்களாக இஸ்ராயலுக்கு, கடவுளின் பிள்ளைகளுக்கு கடவுள் துணையாயிருக்கிறார். இத்தகைய புரட்சியை வித்திட்டவர் அன்னை மரியா. ஆகவே புரட்சியை உரைக்கும் மரியா, புரட்சியை சமுதாயத்தில் வித்திட்ட மரியா என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பார்ப்பதற்கு அது ஒரு பாடலாய் இருக்கலாம். அது பாடலாய் நாம் பாடுகிறோம், பாடலாய் பாடி மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம் மரியாவே. அது பாடல் அல்ல, சமூக புரட்சி, சமுதாயத்தின் புரட்சி, கடவுள் விரும்பிய ஒரு எழுச்சி இந்த சமுதாயத்தில் உருவாக வேண்டும் என்பதை மரியா பாடல் வழியாக கடவுள் இந்த பூமிக்கு கொடுக்கிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மரியா வாயினின்று புறப்பட்ட இறைவாக்காக அந்த புரட்சி இந்த சமுதாயத்தில் நிறைவு பெற வேண்டும் என்று சொல்லி நாம் கடவுளிடத்தில் செபிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.